மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தளபதிவிஜய் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாள் விழா மாநில கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் செயலாளர் முரளிதரன் மற்றும் இணை செயலாளர் தாமோதரன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி வடக்கு ஒன்றிய இளைஞரணி தலைமை சார்பாக மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மத்தூர் ஒன்றிய இளைஞரணி தலைமை எம் சக்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் இம்ரான், பசுபதி, கதிர்வேல், சக்திவேல், ராமதாஸ், சதாம் உசேன், தினேஷ், அருள்குமார், சக்தி, நாராயணன், குமரன், திருமால், விநாயகமூர்த்தி, பாலசந்தர், விக்னேஷ், சவுந்தர், சுரேஷ், கோகுல் ஆகியோர் கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள், நகரம், மாவட்டம், ஒன்றியம் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.